அருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தால் நைந்திடும் எம் வாழ்வு நல்ல நிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்ற புரட்சி கவிஞன் பாரதிதாசன் வரிகளை வணங்கி, புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு மாவட்டம் அன்னவாசல் தெற்கு ஒன்றியம் அன்னவாசல் நகர கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற உலகம் போற்றும் உத்தம தலைவர் நம்மளுடைய கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வர், தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், ஆற்றல் மிகு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் கே எஸ் சந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த முன்னோடி, மாவட்டத்தினுடைய மூத்த முன்னோடி மிசா ஆறுமுகம் ஐயாவினுடைய புதல்வர் அருமை ஐயா அரு வீரமணி அவர்களே, சாரி அருணாச்சலம் அவர்களுடைய புதல்வர் ஐயா வீரமணி அவர்களே, புதுக்கோட்டையிலே அரசியல் செய்தாலும் எந்த ஒரு எளிய தொண்டனிடமும் அன்பாக பழகக்கூடிய ஆற்றல் மிகு சகோதரர் அருமை அண்ணன் நம்மளுடைய சந்திரசேகரன் அவர்களே, வடக்கு மாவட்ட கழகத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு பெருப்பையும் ஆதரவையும் இன்றைக்கு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தம்பி சொக்கலிங்கம் அவர்களுடைய புதல்வர் கூறியதை போல எங்களுடைய அரசியல் வழிகாட்டி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி தலைவர் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள். யாருடைய புதல்வர்? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய புதல்வர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் ஒன்னாம் தேதி பிறந்தார். மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் பெயர் சூட்ட வேண்டும் என்ற நிகழ்ந்த போது இன்றைக்கு அன்போடு வாஞ்சையோடு நாமெல்லாம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான் இன்றைக்கு தமிழக முதலமைச்சருக்கு ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய நினைவாக நம்மளுடைய முத்தமிழறிஞர் தளபதி ஸ்டாலின் என்று பெயர் வைத்தார். இன்றைக்கு அந்த வகையில் இன்றைக்கு ஸ்டாலினுடைய உழைப்பை நம்மளுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் படிப்படியாக வட்டக்கழக செயலாளர், படிப்படியாக பொதுக்குழு, செயற்குழு, இன்றைக்கு தலைவர் கழகத்தினுடைய தலைவர் என்ற பொறுப்பிலே வகிக்கக்கூடிய அளவில் அவருடைய உழைப்பு. நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன சொன்னார்? தளபதி ஸ்டாலினிடத்தில் உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்று சொன்னால் அவருடைய உழைப்பு உழைப்பு என்று தலைவர் கலைஞர் சொன்னார். அதற்கு அச்சாரமாகத்தான் இன்றைக்கு தலைவர் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அகில உலக இந்தியாவும் இன்றைக்கு திரும்பி பார்க்கிறது. இன்றைக்கு சென்னையில ஏழு மாநில முதலமைச்சர்களை கூட்டிக் கொண்டு இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு தலைவர் கலைஞர் நம்மளுடைய முதலமைச்சர் எத்தனையோ திட்டங்கள், மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை இந்த மின்னிக் கொண்டு செல்கிறது, மகளிர் விடியல் பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, மாணவிகளுக்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, மகளிருக்கு மட்டும் தானா என்பது இல்லாமல் இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் இன்றைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய அக்கறையிலே நலனிலே இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு தான் நான் பிறந்த நாள். ரெண்டே ரெண்டு விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய மாவட்ட செயலாளர் வந்துவிட்டார். பேச்சாளர் மிகுந்த ஆவலோடு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு இருக்க இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம், தமிழ்நாட்டில் இன்றைக்கு யார் யாரெல்லாம் அரசியல் செய்யறாங்க, ஆட்சி நடத்தணும், வந்தவனே முதலமைச்சர் கனவோட வர்றாங்க, வரட்டும். நான் அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இன்றைக்கு இந்த தமிழக வரலாற்றில் போல் தலைத்து அருகு போல் வேலோடி இன்றைக்கு தமிழகத்திலே நிரந்தரமாக இனி எத்தனை ஆண்டு காலம் வந்தாலும் திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி தான் தொடர்ந்து நடைபெறும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு ஒரு இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு செவாலிய விருது பெற்ற சிவாஜி அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவரை பிடிக்காதவங்க தமிழ்நாட்டிலே கிடையாது. அவர் மிகச்சிறந்த நடிகர், நடிப்புக்கு பெயர் போன சிவாஜி கணேசன். அவர் கட்சியை ஆரம்பித்தார். அவர் இன்றைக்கு எங்கே இருக்கிறார், அவருடைய நிலைமை என்ன என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். அடுத்தபடியாக இந்த இயக்கத்திலே பொருளாளராக பணியாற்றி இன்று இந்த இயக்கத்தை விட்டு பிரிந்து எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சியை தொடங்கினார். அவர் தொடங்கிய பொழுது கூட இந்த இயக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஆண்டு காலம் நம் ஆட்சியிலே இல்லாமல் மிகுந்த போராட்டத்துக்கு இடையிலே நாம் இருந்தார்கள். அப்படி இருந்தாலும் தலைவர் கலைஞர் நம்மளுடைய இயக்க தோழர்களை சோர்வடைய செய்யாமல் தொடர்ந்து வழி நடத்தி கொண்டிருந்தார். அவர் அவர் தொடங்கிய அதிமுக, அண்ணா திமுக என்று சொல்லக்கூடாது, அதிமுக. அதற்கு பிறகு அந்த அம்மையார் ஜெயலலிதா வந்தா இன்னைக்கு நாலு நாதாரிகள் மாதிரி நாலு கூடாரமா பிரிஞ்சு போய் சிதஞ்சு போய் கிடக்குது. இன்றைக்கு நடந்து வச்சுக்கோங்க. அடுத்து வர விஜயபாஸ்கருக்கு. அடுத்தது நம்மளுடைய அரசியல், அதாவது ஆன்மீக அரசியல் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், பாபா அரசியல் ரஜினிகாந்த். இன்னைக்கு அவர் எனக்கு வேணான்ட்டு போயிட்டாரு. நம்மளுடைய மக்கள் நீதி மைய கமலஹாசன் வந்தாரு. இன்னைக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு காட்டி இன்னைக்கு நம்மள்ட்ட வந்துட்டாரு. டி ராஜேந்திரன் லட்சிய தீபகான்னு சொல்லிட்டு வந்தாரு, அவர் அவர் இன்னைக்கு இல்ல. அதே மாதிரி தமிழக இன்னைக்கு சீமான் முடிய அத்தனை பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு விஜய் வந்துட்டாரு. விஜய் வந்துட்டாருன்னு சொல்லி மரியாதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒண்ணும் பெரிய ஆள் இல்ல. ஆனாலும் அவரோட கான்செப்ட் என்னன்னா திமுக ஒழிக்கணுமா. என்னடா உனக்கு அஜெண்டானா இருநூறுங்கிறது திமுக இருமாப்பா பேசுறாங்க, அவங்கள உழைக்கணுங்கிறாங்க. விஜய் கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீ நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் தமிழ்நாடுல அரசியல் களம் சும்மாதான் இருக்குது, வந்து விளையாடி பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரெடியா இருக்குது, களம் தயாராக இருக்குது. இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய டெல்லியே வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீ நீ இந்த கிள்ளியே வந்தாலும் சரி, எங்களுடைய தளபதியை ஒண்ணு செய்ய முடியாது. மீண்டும் தலைவர் ஆட்சி தான் என்று சொல்லி இன்றைக்கு இந்த தொகுதியில இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆறு தொகுதிகள் அஞ்சு தொகுதி திமுக, ஒரு தொகுதி அண்ணா திமுக சொல்றோம். விஜயபாஸ்கர், நீ எத்தனை கட்டுக்காத விட்டாலும் சரி, நீ எத்தனை இது வந்தாலும் சரி, நான் இந்த எங்களுடைய தலைவர் தளபதி பிறந்த நாள்ல இருந்து அன்னவாசல உங்களுக்கு பகிரங்கமாக நான் எச்சரிக்கை விடுக்கிறேன், சவால் விடுக்கிறேன். நீங்க அன்னவாசல்ல எந்த விதமான கோல்மால் பண்ணி பேரூராட்சியை கைப்பற்றுனீங்கிறது தெரியும். நான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல உங்களுக்கு சவாலாவே எங்களுடைய மாவட்ட செயலாளர் தலைமையில சவாலாவே விடுறேன். அன்னவாசல் பேரூர் கழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட ஒரு ஓட்டு நீ கூட வாங்கிட்டீங்கன்னா நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நகர கழகத்துல அரசியலே செய்ய என்பது இந்த நேரத்துல தெரிவிச்சு, அந்த ஆதவ விஜயா எவனோ ஒருத்தன் அவன் பேசினான், அவன் எல்லாம் மன்னர் ஆட்சிங்கிறான். ஏண்டா அவன் சொல்றான், என்னோட பெரியம்மாவை அரசியல வச்சுட்டு இருந்த திலகவதி ஐபிஎஸ் முதல் ஐபிஎஸ்ன்னு, அந்த அந்த அம்மாவுக்கு முதல் ஐபிஎஸ்ன்னு. ஏண்டா போலீஸ் பெண் காவலர்களை போலீஸ்ல பணியமர்த்தினாலே எங்களுடைய முத்தமிழர் கலைஞர். அந்த அம்மா யூனிஃபார்ம் போட வச்சது எங்க தலைவர். அந்த அம்மா வச்சுக்கிட்டு இவன் பேசுறான் நான் ஆதவ அர்ஜுனன். என் நீலாம் என்ன ஒரு ஆளு, எங்களுடைய தலைவரை பார்த்து நீ சொல்ற. இன்னைக்கு எங்களுடைய தலைவருக்கு வலித்தகரமாக இன்றைக்கு எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் இன் துணை முதலமைச்சர் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தை வழிவோடும் ஒளிவோடும் வழி நடத்த இருக்கிறார், வலிமைப்படுத்த எங்களுடைய தலைவர். ஆக அவருடைய கலி கரத்தை வெளிப்படுத்தணும். தம்பி கீழக்குறிச்சி நம்மளுடைய சொக்கத்தங்கம் சொன்னாரு மணிப்பூர் பற்றி எரிஞ்சிச்சுன்னு. அதே மாதிரி அந்த பிஜேபி மூன்று சுத்தி கொண்டு இன்னைக்கு நாக்பூரையும் பத்தி எரி எழுந்திருக்குது. நேற்று வைகோ நாடாளுமன்றத்துல பேசிட்டு இருக்காரு, ஹிந்திய பத்தி பேசினீங்கன்னா நாங்க வெட்டி புதைப்போம், தமிழ் இந்திய சிதறண்டு போகணும் இன்னைக்கு எச்சரிச்சிருக்கிறாரு. நான் அந்த நாடாளுமன்றத்துக்கு நான் அவனை பத்தி கேட்கிறேன், ஏன்டா அறிவு கட்ட முண்டாங்களா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி மேலூர்ல நடந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நீங்க தானா வித்தீங்க. அது எங்களுடைய தலைவர் தளபதி போராடி அதை மீட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க நாங்க நாங்க வந்து திருப்பரங்குன்ற மலையை மீட்போம்னு. இங்க இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய சமுதாயம் இருக்காங்க, பெருநாவுல இருக்கிறீங்க, பெருநா நோன்பு எடுத்துக்கிறீங்க. ஏண்டா ஒரு பக்கத்து காவடி எடுத்தா கந்தன் ஏத்துக்கப்பட்டாரு, மறுபக்கத்து கந்தனை கொடுத்தா அவன் சிக்கந்தர் ஏத்துக்க போறாரு. உங்களுக்கு என்னடா பிரச்சனை வந்துச்சு? அந்த எச் ராஜா எவனோ ஒருத்தன் சட்டம் சரியில்லைன்னு சொன்னவன் இன்னைக்கு அவன் எங்க போயிருக்கான்னு சொல்ல, அவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்மளுடைய தளபதி வெளியில விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா அது எதுவும் பேசுவா இல்லவும் பேசுவா. அப்பேற்பட்டா நீங்க அந்த விட மாட்டேங்க மாவட்டம். ஆமா, நீங்க அப்பேற்பட்ட அந்த தொகுதியில இங்க தமிழ்நாட்டுல கலவர பூமியா நாக்பூர்ல நீங்க கலவரத்தை ஏற்படுத்தலாம், மணிப்பூர்ல கலவரத்தை ஏற்படுத்தலாம், தமிழ்நாட்டுல உங்க பருப்பு வேகாது தம்பி என்று சொல்லி தலைவர் வாழ்க, அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்ற எனக்கும் ஆசை, வாழ்த்த ஆசை, வாழ்த்த வயதிலே என்பதனால் வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.